சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று உடல் பருமன் இதை பற்றின முக்கியமான கருத்துக்களை சொல்கிறேன். நீங்களே கவனிச்சிருக்கலாம், சிலருக்கு தைராய்டு நோய் வந்து அவங்களுக்கு டேட்டு, பெண்களுக்கு சொல்கிறேன், மென்சஸ் சரியாக வராமல் இருந்து எடை கூடுவதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அடுத்தது சர்க்கரை நோய் வந்தவங்க ஆணோ பெண்ணோ குறிப்பிட்ட வருஷம் கழித்து ரொம்ப இளைச்சிருக்கீங்களே, நீங்கள் சர்க்கரை இருக்கா உங்களுக்குன்னு கேட்டிருக்கலாம். இதை ஏன் நான் குறிப்பாக சொல்கிறேன்னா, இந்த உடல் பருமனில் ஹார்மோன் சிஸ்டம் அதுதான் முக்கிய பங்களிப்பு. இந்த ஹார்மோன் சிஸ்டத்தினுடைய ஃபங்க்ஷனை எல்லாத்தையுமே மாத்திரை மருந்தை வச்சு செஞ்சிட முடியாது. இதில் மருத்துவர்களுடைய வழிமுறை என்ன, இதில் கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் எப்படி இருந்துக்கணுன்றதுக்காக இந்த விவரங்களை நான் சொல்ல வரேன். முக்கியமாக கவனித்து பாருங்கள், மருத்துவத்துறையிலேயே நிறைய ஆண் டாக்டரும் பெண் டாக்டரும் கூட சில பேர் பருமனாக இருப்பாங்க. ஒருவேளை மாத்திரையாலேயே நம்ம வந்து உடலை ஈஸியாக குறைச்சிடலாம் அப்படின்றது உண்மையாக இருந்தால் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க எளிதாக அதை செஞ்சுருப்பாங்க இல்லையா? ஆனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க? டாக்டராக இருந்தாங்களும் அவங்க வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, பயிற்சி எடுக்கிறது, யோகா பண்ணுறது, உணவு திட்டங்களை ஃபாலோ பண்ணுறதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா? அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சிங்க, மாத்திரையாலேயே வந்து இந்த உடல் பருமனை எல்லாத்தையும் குறைச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையே தவறானது. இதில் மருந்து மாத்திரைகளால் சில விஷயங்கள் முடியும், அதுக்காக அப்படியே விட்டுற முடியாது இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், இரத்த சோகை இது வந்து சில பேர் ரொம்ப வெளுத்து போய் ஒரு ஊதலாக இருப்பாங்க. அவங்களுக்கு பலவேறு காரணங்கள், சத்து குறைபாடு, ஒரு இரும்பு சத்து குறைபாடு, ஃபோலிக் ஆசிட் குறைபாடு, பி டுவெல் குறைபாடு, இந்த மாதிரி ரத்த சிகப்பணுக்கள் உருவாக்கத்தில் நிறைய சத்துக்கள் தேவைப்படுது. இந்த மாதிரி சத்து இல்லாமல் ஊதுறவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஓரளவுக்கு அந்த உடம்போட ஊதல் குறைஞ்சி அந்த நீர் உடம்பு குறையும். அடுத்தது ஒரு தைராய்டு இருக்குது, இது ட்ரீட் பண்ணால் உடல் எடை கட்டுப்பாட்டில் வரும். அது மாதிரி சர்க்கரையில் ரொம்ப இழைச்சி போகிறாங்க, அப்போ அவங்கள சர்க்கரையை ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து சத்துக்களை கொடுத்து அந்த உடம்பை கொஞ்சம் நம்ம தேத்திடலாம். அப்போ இளைப்பாக இருக்கிறதையும் தேத்தலாம், அதே மாதிரி குண்டாக இருக்கிறதையும் ஒரு சில காரணங்களால் வரக்கூடியதை தீர்க்கலாம். மரபு அணுக்கள், பரம்பரை அணுக்கள் சிலருக்கு உண்டு, ஒபிசிட்டி சின்ட்ரோம்னு பேர். நீங்கள் பாருங்கள், யானைன்றது இயல்பாகவே குண்டாக இருக்கும், அதோட மரபணுக்கள் அவ்வளோதான். சில ஒட்டகச்சிவிங்களாம் இருக்குன்னாக்கா அதோட மரபணுக்கள் குண்டாக இருக்கிறதே கிடையாது. அப்படி மனிதர்கள்லையும் நம்ம தலைமுறைகள் நமக்கு சில தவறான ஜீன்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அதில் ஓரளவுக்கு வெற்றியை நம்ம வந்து செய்யலாம். அது எப்படின்னா, முக்கியமாக வந்து பயிற்சிகள், யோகா பயிற்சியாக இருந்தாலும் உடல் பயிற்சியாக இருந்தாலும் பயிற்சி தான் எளிமையான வாக்கிங் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது உணவு திட்டங்கள். இந்த ரெண்டு வந்து எல்லா மருத்துவர்களுமே சொல்கிறது தான். நீங்கள் உடல் பருமனை கூட்டவோ குறைக்கவோ உணவு, பயிற்சி. அதுக்கு அடுத்தது மருத்துவத்தில் நோய் நிலைகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, கர்ப்பப்பையில் ஒரு நீர்க்கட்டி இருக்குது, பிசிஓடின்னு பேர். பிசிஓஎஸ் அந்த சிண்ட்ரோம் வந்தாங்கன்னா எடை கூடுவாங்க. ப்ரோலாக்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் பெண்களுக்கு, அந்த ஹார்மோன் கூடும். இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கேட்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பயிற்சி, உணவு, மருத்துவம், இந்த மாதிரி உடல் பருமனில் சில காரணங்கள், அதை உங்கள் குடும்ப மருத்துவரை நீங்கள் அணுகி அதனுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கலாம். பட் அதை டீட்டெயிலாக சொல்கிறதுக்கான டைம் இல்லை. ஸோ சில நோய் நிலைகளில் உடம்பு குண்டாகும் பொழுது அது கண்டிப்பாக குறைக்கப்படும், ஓரளவு குறைக்கப்படும். அப்போவும் கஸ்டமர் அவங்களுடைய உணவு திட்டம், பயிற்சி ப்ளஸ் மருத்துவம். ஆனால் சில காரணம் கொண்டு வர்றதை வந்து நாம் கால் பங்கு குறைச்சா அது அரை பங்கு ஏறும். ஸோ கடுமையான பயிற்சி செய்வதிலையும் ஆபத்து இருக்குது, கடுமையாக பட்டினி கடந்து உணவு திட்டத்தை செஞ்சாலும் ஆபத்து இருக்குது. இதை வந்து குடும்ப நல மருத்துவர்களை அணுகி இந்த உணவாலேயா, பயிற்சியாலேயா, இது நோய் நிலையாலேயா, நாம் வந்து கஸ்டமர் அவங்க எப்படி இருக்கணும், ப்ளஸ் மருத்துவத்தில் இதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்றத மருத்துவர்களை அணுகி தான் இந்த உடல் குறைக்கிறத பற்றி நீங்கள் முடிவெடுக்கணுமே ஒழிய, நிறைய வெளியில் விளம்பரங்களில் கிடைக்கிற தவறான மருந்து பொருட்கள் கூட சொல்கிறேன் செய்து இதனால் பல பின்விளைவுகளை சந்தித்தவங்களை என் கண்ணால் நான் பார்த்துருக்கேன். ஆக மொத்தத்தில் என்னதான் நமக்கு காரணம் கொண்டு வந்திருந்தாலும், மரபு வழி காரணமோ வேறு என்ன காரணம் இருந்தாலும், இந்த பயிற்சியும் உணவு திட்டமும் கட்டாயத்தில் வந்துடுது. அது நோயால் வந்திருந்தாலும் மரபணுக்களால் வந்திருந்தாலும் இந்த ரெண்டு கட்டாயம், உணவு திட்டமும் பயிற்சியும். அந்த பயிற்சியை நாம் தேர்ந்தெடுத்துக்கலாம். அது யோக பயிற்சி மூலமோ அல்லது உடல் பயிற்சி மூலமாகவோ. இந்த மருந்து மாத்திரைகளை பொறுத்த வரைக்கும் மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் நீங்கள் செய்யறதுனால நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கப்போ அது வேறு வேறு பின்விளைவுகளை கொடுத்துரும். அதனால் ஒரு கிட்னி வேலை செய்யாமல் கால் வீங்கியிருக்கா, ஒரு லிவர் வேலை செய்யாமல் ஃபேட்டி லிவராக இருக்கா, வயிறு மட்டும் பெருசாக இருக்கா, உடலில் எந்தெந்த பாகங்கள், சிலர் கை மட்டுமே பெருசாகும், சிலருக்கு வயிறு மட்டுமே பெருசாகும், உடம்பு இதாக இருக்கும். ஸோ பருமனில் பல வகைகள் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆப்பிள் மாதிரி ஒரு ஒழுங்கான வடிவத்தில் பருமன் இருக்கிறது ஆபத்து இல்லை. பேரிக்காய் மேலே மேலே குறுகலாகவும் அப்புறம் அகலமாக இருக்கிற அந்த வகையான பருமன்கள் ஆபத்து. இதை கூடுமான வரைக்கும் நடைப்பயிற்சியை யாரையும் கேட்க தேவையில்லை. எந்த வயது கொண்டவரும் நடைப்பயிற்சி செய்யலாம். உணவு திட்டங்களில் எண்ணெய் பலகாரங்களை குறைச்சிக்கலாம். கூடுமான வரைக்கும் கொழுப்பு உணவுகளை குறைச்சிக்கலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் உடல் பருமனை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்களை அணுகி அவங்களோட ஆலோசனையை கேட்டு தான் இந்த பருமனை குறைக்கிற விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்கணும். கடும் பயிற்சி செய்து கூட சில பேருக்கு ஆபத்தாக முடிஞ்சிருக்கு. அதனால் ஆலோசனை கேட்டு செய்யுங்க.
அடுத்து உணவு திட்டத்தில் நீங்கள் திரையில் காணும் கொடம்புளியை பயன்படுத்துங்கள், உடல் எடை கட்டுப்படும். அடுத்து எல்லோருக்கும் தெரிந்த வெந்தயமும் உடல் எடையை கட்டுப்படுத்தும். தண்டுக்கீரை உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் சிறந்த பங்களிக்கும். சிகப்பு தண்டுக்கீரையும் அதுபோலவே உடல் எடையை கட்டுப்படுத்தும். வாழை அடித்தண்டு உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் சிறந்த பங்களிக்கும். அதுபோலவே பசலைக்கீரை, பாலக்கீரை இரண்டும் உடல் எடையை கட்டுப்படுத்தும். தண்ணீர் விட்டான் கிழங்கு உடல் எடையை கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். அடுத்து அமுக்குராங்கிழங்கு உடல் தசைகள் வலி.